அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்லப்போகும் கதை கருங்குரங்கு. ஓரூரில் செல்வந்தர் ஒருவர் வசித்து வந்தார். அவர் கருங்குரங்கு ஒன்றை செல்லப்பிராணியாக வளர்த்து வந்தார். அப்பம் விற்பனை செய்து பிழைக்கும் ஏழை ஒருவன் அப்பம் அப்பம் என்று கூவிக்கொண்டே செல்வந்தரின் வீட்டு வழியாக செல்வது வழக்கம். அந்த கருங்குரங்கு எங்கிருந்தாலும் அப்பம் என்ற குரலை கேட்டவுடன் ஓடோடி வந்து கூடையில் இருக்கும் அப்பத்தை எடுத்துச் சென்றுவிடும். கருங்குரங்கின் இந்த சேட்டையினால் அந்த ஏழைக்கு அன்றாடம் நஷ்டம் ஏற்பட்டு கொண்டே இருந்தது. அதனால் அவனது கஷ்டம் பெருகிக் கொண்டே இருந்தது. கருங்குரங்குக்கு பயந்து அந்த வழியில் செல்லாமல் வேறு வழியில் சென்றால் என்ன என்று கூட யோசிக்கத் தொடங்கினான் அந்த ஏழை. ஆனால் அந்த வீதியில் சென்றால் விற்பனை ஆகாது என்பதால் அந்த யோசனையை கைவிட்டு விட்டான். இப்பொழுது அந்த ஏழை செய்ய வேண்டியதெல்லாம் கருங்குரங்கின் சேட்டையிலிருந்து அதன் பிடியிலிருந்தும் தப்பிப்பது எப்படி என்பதுதான். அந்த ஏழை ஒரு நாள் தன் நண்பர் ஒருவரை சந்தித்து தனது வியாபார நிலைமையை பற்றியும் கருங்குரங்கின் சேட்டை பற்றியும் எடுத்துக் கூறி ஓர் ஆலோசனை கூறுமாறு கேட்டார். நண்பரும் ஆலோசனை கூறினார். அந்த ஆலோசனைப்படி ஏழை மனிதர் வழக்கம் போல் கூடையில் அப்பத்தை வைத்தார். அதற்கு மேல் ஒரு தட்டில் தீ கங்குகளை பரப்பி அக்கூடையின் மீது வைத்தார். பின்னர் கூடையை எடுத்து தலையில் வைத்துக் கொண்டு அப்பம் அப்பம் என்று கூறிக்கொண்டே கருங்குரங்கு வளர்க்கப்படும் வீட்டின் வழியாக சென்றார். அப்பம் அப்பம் என்ற குரலை கேட்டதும் தான் தாமதம். குரங்கு எங்கிருந்தோ ஓடி வந்து அப்பக்கூடையின் மீது ஒரே பாய்ச்சலாக பாய்ந்தது. அதன் மேலிருந்த தீ கங்குகளை அப்பம் என்று எண்ணி கைகளால் அள்ளியது. தீ கங்குகள் கையை சுட்டதும் அபயக்குரல் எழுப்பிக் கொண்டு ஓடியது. குரங்கு தன் கையில் அகப்பட்ட எதையும் அவ்வளவு சுலபத்தில் விட்டுவிடாது. நன்கு இறுக பிடித்துக் கொள்ளும். இதைதான் குரங்குப்பிடி என்பார்கள். அந்த கருங்குரங்குக்கு தன் கையில் பற்றிய தீ கங்குகளை கீழே போடவும் மனமில்லை. அவற்றை கையில் பிடித்து கொண்டே அலறியது. அதன் காரணமாக அதன் கைகள் எல்லாம் புண்ணாகிவிட்டன. அடுத்த நாள் அந்த ஏழை மனிதர் வழக்கம் போல அப்பக்கூடையை தலையில் சுமந்து அப்பம் அப்பம் என்று கூவிய வண்ணமே சென்று கொண்டிருந்தார். அக்குரலை கேட்டு தன்னை அறியாமல் அக்கூடையின் மீது பாய நேர்ந்து விடுமோ என்று அஞ்சி குரங்கு தனது கைகளால் காதுகளை இறுக பொத்திக் கொண்டது. குரங்கின் இந்த கதையிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய கருத்து இதுதான். ஒருவன் தன்னை செல்வத்தாலோ அல்லது செல்வாக்காலோ வலுப்படுத்திக் கொள்ளும் போதுதான் அவனை முன்னர் இழிவு கண் கொண்டு நோக்கியவர்களெல்லாம் அவனைக் கண்டு ஒதுங்கவும் மரியாதை செய்யவும் முன்வருவர் என்பதில் ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.